முழுக்க முழுக்க இராணுவத்துடைய முடிவு. ஒரு டீம் போட்டு அவங்களே ஃபிக்ஸ் பண்ணுங்க, டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க, ஆப்ரேஷன் என்னைக்குங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க. இந்த பெல்காம் மேட்டரில் தீவிரவாதிகள் எல்லாமே எஸ்கேப், எல்லாம் ஓடிட்டாங்க. இங்கே வழக்கமாக பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் இருப்பாங்க, தேடுதல் வேட்டையில் மாட்டுவாங்க, சுட்டுக் கொல்லப்படுவாங்க. இது நடந்துட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இந்த முறை வந்து தீவிரவாத தாக்குதலில் ஆண்கள் மட்டும்தான், குறிப்பாக அவங்க வந்து ஆண்களை மட்டும் சுட்டு கொன்னுட்டு, அது சகோதரனா, கணவனா, தந்தை அப்படின்னு கிட்டத்தட்ட 26 குடும்பத்தாரை சேர்ந்த ஆண்கள் வந்து
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil நியூஸினுடைய ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம். சார், நம்ம ஒரு இந்தியாவுக்கு ஒரு தலை நிமிர ஏற்படுத்தியிருக்கு. நம்முடைய இந்திய நாட்டினுடைய ஒட்டுமொத்தனுடைய பிரஜைகளினுடைய ஒரு தாகத்திற்கு, ஒரு ஏக்கத்திற்கு, நம்முடைய ஒரு பயங்கரவாத செயலுக்கு ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக அதிகாலையில் இன்றைய தினம் ஒரு 1:05 முதல் 1:30 வரைக்கும் வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி ஒன்று நடந்திருக்கு. operation sindoor என்று அந்த பெயரிடப்பட்டிருக்கு. இந்த ஆப்ரேஷன் பற்றி உங்களுடைய பார்வை, முதற்கட்ட பார்வை.
பெரிய இது உலகமே ஒரு ஆச்சரியமா பார்க்குது. காரணம் என்னன்னா, நம்ம டிக்ளேர் பண்ணோம்னா 7ஆம் தேதி எல்லா இடங்கள்லையும் இந்தியா முழுவதும் போர்க்கால ஒத்திகை அப்படின்னு சொன்னது.
போர்க்கால ஒத்திகை.
அது என்ன பாகிஸ்தானும் பார்த்துருப்போம். வழக்கமாக பார்த்தீங்கன்னா போர்க்கால ஒத்திகை அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 நாள் இல்லை ஒரு வேளை அன்னைக்கு நைட்டு இந்த மாதிரி தான் எதாவது நடக்கும் அப்படின்னு தான் எல்லாமே எதிர்பார்த்தாங்க.
நம்ம கூட மறுநாள் அதிகாலை தான் நடக்கும்.
அப்படிதான் எல்லாமே அதான் எதிர்பார்த்தாங்க. பாகிஸ்தான் மிகப்பெரிய ஏமாற்றத்தில் தான் இருந்திருக்கும். காரணம் என்ன, போர்க்கால ஒத்திகை இப்போ தான் ட்ரையல் பார்க்குறாங்க, கண்டிப்பாக ஒரு வேளை நீங்கள் நைட்டு பண்ணலாம், இல்லை ஒரு 2 நாளில் பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்த்த டைமில் திடீர்னு ஸ்ட்ரைக் பண்ணதை வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அது பெரிய சக்ஸஸ் தான். ஏன்னா மிலிட்ரி இது என்ன மத்திய அரசு ஒரு தெளிவாக ஒரு முடிவு பண்ணுச்சுன்னா, முழுக்க முழுக்க இராணுவத்துடைய முடிவு.
ம்.
வழக்கமாக நீங்கள் பிரதமர், ஜனாதிபதி அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு ஒரு டீம் போட்டு அவங்களே ஃபிக்ஸ் பண்ணுங்க, டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க, ஆப்ரேஷன் என்னைக்குங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தெளிவாக பண்ணாங்க. காரணம் அதில் என்னென்னா பார்த்தீங்கன்னா, இந்த பெல்காம் மேட்டரில் தீவிரவாதிகள் எல்லாமே எஸ்கேப், எல்லாம் ஓடிட்டாங்க. நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் இருப்பாங்க, தேடுதல் வேட்டையில் மாட்டுவாங்க, சுட்டுக் கொல்லப்படுவாங்க. இது நடந்துட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா அந்த திருப்பி பிஓகே போயிட்டாங்க, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்கு போனாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஏமாற்றம் இருந்தது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து தீவிரவாத தாக்குதலில் ஆண்கள் மட்டும்தான், குறிப்பாக அவங்க வந்து ஆண்களை மட்டும் சுட்டு கொன்னுட்டு, அது சகோதரனா, கணவனா, தந்தை அப்படின்னு கிட்டத்தட்ட 26 குடும்பத்தாரை சேர்ந்த ஆண்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டது வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியாகவும் பரிதாபத்துக்குரிய ஒரு விஷயமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இவ்வளோ நாள் நடக்கும், சரி ரைட்டு, ஏதோ இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரு அப்படிலாம் நடந்துட்டு இருக்கோம், வந்து பார்த்துட்டு இருக்கோம். பட் இந்த கொடூரமான ஒரு ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் ஒரு இது மாதிரிலாம் ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்கல்ல. தீவிரவாதிகள்லாம் வருவாங்க, பார்க்குறவங்களாம் சொல்லுவாங்க, ட்ரக்கில் வேகமாக வருவார், ஒரு கும்பலை பார்த்து ட்ரக்கை விட்டுட்டு வருவார்.
ம். ம்.
இது மாதிரி இல்லாமல் வந்து ஒவ்வொருத்தரையும் லேடிஸை நவர சொல்லி ஜென்ஸை மட்டும் சுட்டு கொன்னதெல்லாம் வந்து யாருமே ஏற்றுக்க முடியாத ஒரு சம்பவம். அதுக்கு ஒரு பெரிய பதிலடி கண்டிப்பாக இந்தியா கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அது வந்து மாற்றம் இல்லை.
ம். ம்.
பட் பர்டிகுலராக இன்னைக்கு அதிகாலை நடந்தது வந்து பெரிய அன்எக்ஸ்பெக்டடு, ஒரு பெரிய வெற்றி இது இந்தியாவுக்கு.
ம்.
அதுக்கும் ஒரு செந்தூர், அது பேர் சிந்தூர், சிந்தூர் அதுக்கு பேர் எதற்காக சிந்தூர், ஆப்ரேஷன் சிந்தூர்ங்கிறது அதுக்கு ஒரு விளக்கமாக ஒரு இந்திய ராணுவம் சொல்லியிருக்கு.
ம். சிந்தூர். ம். ம். ம்.
அது
12 குடும்பத்தை சார்ந்த அந்த பெண்மணிகள் வந்து விதவையாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால அவர்களுக்கு அந்த ஒரு அஞ்சலி செலுத்தும் விதமாக இந்த பெயர் வந்து சூட்டப்பட்டிருக்கிறதாக தகவல்கள்.
அஞ்சலி செலுத்துவாங்க. அதுதான் சொல்றேன், இது வந்து முழுக்க முழுக்க ராணுவ நடவடிக்கை. இதுல அரசியல் பேசுறதுக்கு இல்லை. உடனே காங்கிரஸ் கட்சியும் பார்த்தீங்கன்னா அதை வரவேற்பு சொல்லிட்டாங்க. ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து காரணம் என்ன, நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த நடவடிக்கைங்கிறது பயங்கரவாதிகளுக்கான நடவடிக்கை.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் உள்ள போய் அடிச்சிருக்கோம்.
ம்.
ரஃபேல் விமானங்கள் மூலியமா தான் இந்த ஏவுகணைகள் கொண்டு வந்து இது என்ன ஒன்றா பேஸ் மிலிட்ரி பேஸில் இருந்து பண்ணியிருந்தோம்னா அது வேற மாதிரி.
ம். ம். ம்.
எல்லாமே என்ன பண்ணிருக்காங்க, ஷீல போர் கப்பல்லேருந்து விமானங்கள் கிளம்பி போயிருக்கு.
ம்.
இல்லை யாருமே நம்ம பார்டர் அடிச்சிருக்கோம் போயிருக்கோம்.
நம்முடைய பார்டர்ல இருந்து அங்க அடிச்சிருக்காங்க. எந்த பொதுமக்களுக்கும் பாதிப்பு தராம.
நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா பஞ்சாப்லேருந்து போகும், கிளம்பும் ஃப்ளைட்டு வந்து பஞ்சாப்லேருந்து கிளம்பியிருக்கோம், இந்த மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் எல்லாமே என்ன தெளிவாக என்ன பண்ணிட்டாங்க இந்த முறை நம்ம வித்தியாசமாக போர்க்கப்பல்களில் இருந்து நின்று கொண்டிருந்த ரஃபேல் போர் விமானங்கள் மூலியமா போய் அட்டாக் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா, ரொம்ப நல்லா தெளிவா இந்திய ராணுவம், கடற்படை, எல்லாமே சேர்ந்து பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம்.
இது ஒரு பெரிய சக்ஸஸ் தான்.
ம். இப்போ இந்த தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் இதை வந்து ஒரு பயங்கரவாத தாக்குதலுக்கு ஒரு பதிலடி குடுத்துருக்கோம் நம்ம. அவங்க எப்படி இத பார்ப்பாங்க? அவங்களும் நம்ம மேல வந்து ஏதேனும் வந்து மீண்டும் நம்மளும் ஒரு திருப்பி ஒரு ரிட்டாலியேஷன் பண்ணணுன்ற ஒரு எண்ணத்துல தானே, ஒரு வன்மத்துல தானே இப்ப பாகிஸ்தானும் இருக்கும்.
100%.
இப்ப அவங்களுடைய நடவடிக்கை எப்படி? நம்முடைய இந்திய ராணுவம், நம்முடைய ஆலோசனையின்படி அடுத்து நம்ம என்னென்ன மாதிரியான மூவ்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது ஜெய்ஷ் முகமதுடைய லீடர் மசூத் அசார் அவரும் இந்த நம்மளுடைய ஸ்ட்ரைக்ல வந்து அவர் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க.
தலைவரா இருக்கக்கூடிய மசூத் அசார். ம்.
இந்த இன்னும் உறுதிப்படலை, பட் ஆனால் கொல்லப்பட்டதா சொல்றாங்க, தகவல் சொல்றாங்கன்னு சொன்னேன்.
உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இன்னும் வரல.
ஸோ இதெல்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு பெரிய ஒரு பின்னடைவு இல்லை.
ம். ம்.
ஏன்னா மசூத் அசார் இருக்கட்டும், லஷ்கர் இ தொய்பா, ஸோ இந்த மாதிரி தீவிரவாதிகள் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இராணுவத்தால் பாதுகாக்கப்படுறாங்க. ஐஎஸ்ஐ தான் அவங்களுடைய பேக்கிங்ல இருந்து ஃபண்டுலேருந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
ம். பாகிஸ்தானோட உளவுத்துறை. ம்.
ஆமாம், உளவுத்துறை தான் பண்ணிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில அவங்களுடைய பேஸ் 9 பேஸ் இருக்கு.
ம். ம்.
கிட்டத்தட்ட முகாம்கள் மட்டுமே 21 முகாம்கள்ங்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த 9 இடங்கள்லையும் கிட்டத்தட்ட எல்லாமே மிலிட்ரியோடைய பேக்கிங்ல இருந்து இத்தனை வருஷமா 3 தலைமுறையா நடந்துகிட்டு இருக்கு இந்த பயிற்சிகள் தீவிரவாதிகளுக்குன்னு சொல்லுது.
ம். ம். ம்.
பாகிஸ்தானுக்கு இது தெரியுது. பாகிஸ்தானுக்கு இது ஒரு மிகப்பெரிய கௌரவ பிரச்சனை. அது வந்து மக்கள்ங்கிறத விட தாண்டி நியூட்ரல் மேன் இல்லாம என்ன காரணம்னா அங்கே இருக்கிற பாகிஸ்தான் வந்து கிட்டத்தட்ட மக்கள் மனநிலையே கிட்டத்தட்ட ஒரு 80% மக்களுடைய மனநிலையும் தீவிரவாதத்துக்கு ஆதரவாக தான் இருக்கு, ஆதரவா இருக்கிறாங்க.
ஒழிக்கணுன்றாங்க. ம். ஓ! ம். ம். ம்.
ஏன்னு வச்சுங்களேன், அது அப்படியே அவங்களுக்கு பொருளாதாரம் சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு.
ம். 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 ம்.
ஸோ அதனால இது தீவிரவாதிகளுக்கு அவங்க ஒரு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ற ஒரு சூழ்நிலை. அதனால இந்த விஷயத்துல எதிர்வினை ஆற்றவில்லை என்றால் பாகிஸ்தானுடைய அரசு கூட கவனிப்பாங்க.
ம். ஓ!
ஆமா, ராணுவ ஆட்சி ராணுவ கண்டிப்பா மாற்றம் இல்லை, ஏதாவது பண்ணுவோம்.
ஏன்னா ராணுவத்தினுடைய டாமினேட் தான் அதிகமா இருக்கு. ம். ம்.
ஸோ அதனால நம்ம என்ன பண்றோம்னா பார்டர்ல உள்ள மாவட்டங்கள் எல்லாத்தையும் அலர்ட் பண்ணி அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் வெக்கேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
குறிப்பா பஞ்சாப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா கண்டிப்பா 24 ஹவர்ஸ் நம்ம அடிச்சது வந்து 1:05க்கு ஆரம்பிச்சு 1:30 முடிச்சிருக்கோம்.
ம். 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 ம்.
என்ன இன்று அதிகாலை 24 மணி நேரங்கிறது ஒரு முக்கியமான காலம்.
ம்.
ஏன்னா எதையுமே பார்த்தீங்கன்னா நம்ம அட்டாக் பண்ணோம்னா அந்த 24 மணி நேரத்துக்குள்ள அவங்க கவுண்டர் அட்டாக் பண்ணாங்க தான் அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும் அவங்க பப்ளிக்கையும் அவங்களுடைய மிலிட்ரியையும்.
ம். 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 ம்.
அதனால கண்டிப்பா பண்ணுவாங்க. ஆனால் திரும்பி திரும்பி நம்ம ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிட்டே இருக்கிறோம்.
ம்.
உலகத்துக்கும் சொல்றோம், பாகிஸ்தானுக்கும் சொல்றோம், உங்களுக்கு எதிரானது இல்லை, உங்க ஒரு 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 ஆர்மி மேன் கூட இதில் பாதிக்கப்படலை, ஒரு பப்ளிக் கூட பாதிக்கப்படலை, முழுக்க முழுக்க தீவிரவாதிகள் முகாம்கள் தான் நம்ம பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
ஆனாலும் பாகிஸ்தான் வந்து கண்டிப்பா இதில் நம்மளுக்கு பண்ணும்.
சதிகள் செய்து கொண்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. ம்.
பட் அது இந்தியா தெளிவாக இருக்குது இல்லை, நம்ம ஏற்கனவே முடிவு பண்ணிட்டோம்.
ம். ம்.
பார்ப்போம்.
இப்போ இந்த தளபதிகள், குறிப்பாக இந்த பாதுகாப்புத்துறையினுடைய செயலாளர்கள்லாம் வந்து பிரஸ் மீட் வச்சிருந்தாங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூரை வந்து நம்ம எப்படி நடத்தணும், அதாவது அந்த வீடியோ காட்சி மூலியமாக கூட அவங்க வந்து தெளிவுபடுத்தினாங்க. குறிப்பா இதுவரை சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு சிவிலியன்ஸ் கிட்டத்தட்ட 350 நம்முடைய இந்திய பிரஜைகள் பாகிஸ்தானோட பயங்கரவாதத்தால் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எப்படி அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே பார்லிமெண்ட்டினுடைய அந்த தீவிரவாத தாக்குதலாக இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற தாக்குதல்கள், இந்த பகல்காம் உட்பட பல தாக்குதல்கள், புல்வாமாலிருந்து எவ்வளவோ விவகாரங்களை வந்து மும்பை பயங்கரவாத தாக்குதல், இவைகளெல்லாம் மேற்கோள் காட்டி இது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு நோக்கத்தோடு தான் நம்ம வந்து இதை செஞ்சிருக்கோம் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. இந்த தாக்குதலின் மூலியமாக இனி அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகளும், இந்தியாவுடைய நகர்களும் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இந்தியா செயல்பட்டாலும் பாகிஸ்தான் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்குமா? ஏன்னா இராணுவத்தினுடைய முன்னாள் அதிகாரிகள், உயர் அதிகாரிகள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம நிச்சயமா முன் வருவோம், ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு வளர்ச்சியை வந்து நோக்கி செல்லக்கூடிய ஒரு நாடு. ஆனா அந்த நாடு அது இல்லை, ஒரு அரசியல் மையமா வச்சு ஒரு பிற்போக்குத்தனமா வந்து பயங்கரவாதத்தை தூண்டிக்கிட்டு இந்தியாவுக்கு டென்ஷன் கொடுத்துட்டே இருந்தாதான் நம்ம நாடுக்கு வந்து நம்ம பிழைப்பு நடத்த முடியுங்கிற ஒரு நோக்கத்தோட அந்த நாடு செயல்படுறதுனால அந்த நாடு விரும்பாது. அப்படி விரும்புனா நல்லது, அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. ஆனா அவங்க அந்த நாடு விரும்புமா? நம்ம இந்தியா விரும்புது ஒரு அமைதி வரணும், முடிக்கணும்ட்டு. பாகிஸ்தான் வருமா?
கண்டிப்பா. ஏன்னா ஒரு பெரிய எக்ஸாம்பிள் ஆப்கானிஸ்தான்.
ம்.
தலிபான்கள் ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி அவ்வளவுதான் பெரிய லெவல்ல, உலக லெவல்ல தலிபான்கள் ஆட்சி வந்ததுன்னா பெருசா பாதிக்கப்பட்டுரும், தீவிரவாதிகள்லாம் பெரிய புகலிடமா ஆயிரும் அப்படின்லாம் எதிர்பார்த்தேன். இல்லையே, அமைதியாக தானே போயிட்டு இருக்கு.
ம்.
நீங்க ஆப்கானிஸ்தான் இந்தியாவுக்கு வந்து பெரிய லெவல்ல ஒன்றும் ஒரு அச்சுறுத்துறதா இல்லை.
ம். ம்.
கிரிக்கெட் பிளேயர்ஸ்லேருந்து எல்லாம் வந்துட்டு போறாங்க, நம்ம வந்து போயிட்டு தான் இருக்கோம். பட் பாகிஸ்தானுக்கு வந்து இது ஒரு ஆரம்பம்.
ம்.
கண்டிப்பா இந்த அட்டாக், அதாவது இந்த ஒரு தாக்குதல் வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பாடம்.
ம்.
ஆனால் இது அலட்சியமா பாகிஸ்தான் நினைக்காது. காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட தெளிவா ஒரு 20 நாளா பிளான் பண்ணி இந்தியா அட்டாக் பண்ணிருக்கு.
ம்.
திருப்பி நம்ம வந்து இந்தியா மேல கை வச்சோம்னா இந்தியா விடாது அப்படிங்கிறதுல பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பயம் இருக்கு, இருந்துகிட்டே இருக்கு.
ம். ம். ம்.
அதனால இது வந்து ஒரு ஆரம்பமா தான் நான் ஃபீல் பண்றேன்.
ம்.
இது கண்டிப்பா இது வந்து தொடர்ந்து மீண்டும் முகாம்கள் வந்து ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம். ம்.
திருப்பி ஏற்கனவே எல்லாத்தையும் அழிச்சிட்டோம் நம்ம 9 இடத்துல இந்த 21 முகாம்களை அழிச்சிட்டோம்.
ம். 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 ம்.
திருப்பி முகாம் ட்ரை பண்ணுவாங்கல்ல, பண்ணாலும் இந்தியா அட்டாக் பண்ணும், இனிமே விடாது.
ஓகே. ம். ம்.
ஏன்னா தொடர்ந்து ஆமா இனிமே நீ என்ன காரணம்னா திருப்பி திருப்பி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இது சரியா இருக்காது.
இதை வேற இருக்க தான் பார்க்குன்றீங்க. ம். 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 ம்.
இது பாகிஸ்தானுக்கு இது ஒரு நல்ல விஷயம்.
ம். ம்.
ஆமா, இந்தியாவோட அது நம்மள தேவையில்லாம பாதிக்கப்படுவோம் நம்ம அப்படின்னா அந்த தீவிரவாதிகளுக்கான ஆதரவு குறைய ஆரம்பிக்கும்.
ம். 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 ம்.
அது தீவிரவாதிகள் கொடுக்குற செலவை மக்களுக்கு பாகிஸ்தான் பார்க்குதுன்னா பொருளாதார ரீதியா அவங்களுடைய மக்கள் வந்து இந்த ஏழ்மையிலேருந்து இறங்குறதுங்க பெரிய லெவலில் பாதிக்கப்படுது.
ம்.
வளர்ச்சிங்கிறது தடுக்கப்பட்டு கிடக்குல்ல கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமா பாகிஸ்தான். நம்மளும் அவங்களும் சுதந்திர அடுத்தடுத்த நாள்ல சுதந்திரம் கிடைச்ச நாடுகள்.
ம், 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 ம்.
ஆனா நீங்க பொருளாதார ரீதியா இந்தியா இருக்கிற வளர்ச்சி பாகிஸ்தானுக்கு இல்லை.
ம்.
காரணம் என்னன்னா தீவிரவாதிகள் ஆதரவு மட்டும்தான்.
அந்த நாடே வந்து அந்த அரசாங்கமே வந்து அதுக்கு உறுதுணையா இருக்கு.
அதுதான் அது நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக பிரிஞ்சோம், நீங்க நல்லா இருங்க நாங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு நல்ல இடத்துல.
ம், ம்.
பட் அதை பாகிஸ்தான் அதை வந்து சரியா பயன்படுத்திக்கல அப்படிங்கிறதா.
ம். இறுதியான ஒரே ஒரு விவகாரம். இப்போ சீனா இந்த விவகாரத்திற்கு வந்து பாகிஸ்தானுக்கு ஃபேவரபிளான கருத்தை சொல்லியிருக்கு. ஒரு வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்கு இந்தியாவுடைய அட்டாக்குக்கு. ஜப்பான் போன்ற நாடுகள் எல்லாம் வந்து தெற்காசியாவில் ஒரு அமைதி சூழ்நிலை நிலவணும். அதனால நீங்க வந்து ஒரு இனி வரக்கூடிய நடவடிக்கைகள்ல வந்து பார்த்து பொறுமையா எடுங்க நடவடிக்கைகள் அப்படின்ற மாதிரியான விஷயத்த ஒரு ரொம்ப ஒரு எச்சரிக்கையோடு தான் ஜப்பானும் இந்த சொல்லியிருக்கிறாங்க. ட்ரம்ப்பும் இதே தான் சொல்லியிருக்கிறாரு. இதோட முடிவுக்கு வரும். ஏன்னா அவரும் விரும்பலை போல போற இதுக்கு மேலே வெடிச்சோம்னா ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும்னு சொல்லி.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ இந்த உலக நாடுகளினுடைய பார்வை எப்படி பார்க்குறீங்க? குறிப்பா சீனாவுடைய இந்த பார்வையை எப்படி பார்க்குறீங்க?
இந்த சீனா வந்து பொருளாதாரம் தான் அவங்களுடைய மையம்.
ம்.
உலக பொருளாதாரத்துல ஒரு முக்கிய புள்ளியா இருக்கு. அந்த கொரோனா விஷயத்துக்கு அப்புறம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா சைனா மீண்டும் ரெக்கவர் ஆயிட்டு.
ரெக்கவர் ஆயிட்டு வருது. ம், ம்.
ஸோ வந்து அவங்க ஆதரவு தெரிவிப்பாங்க, பேசுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்காக ஆதரவு தெரிவித்து இந்தியா மேல அட்டாக் பண்றதையோ, அவங்களுக்கு ஆயுதங்கள் கொடுத்து அவங்களுக்கு அதாவது பாகிஸ்தானை என்கரேஜ் பண்ணாது.
ம்.
என்ன காரணம்னா ஏற்கனவே ஒரு பாதிப்பு, பெரிய பாதிப்புல இருந்து இப்பதான் என்ன அது பெரிய லெவல்ல மக்கள் தொகை கொண்ட ஒரு சீனாக்கு பொருளாதாரம் தான் ஒரு முக்கியமான விஷயம்.
ம், ம்.
வர்த்தகம் தான் உலக வர்த்தகம் மையமா இருக்கு சீனா.
ம். ம், ம்.
ஸோ அவங்க வந்து அவ்வளோ ஈஸியாலாம் கருத்து தெரிவிக்கலாம்.
ம்.
பட் ஆனால் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணாலோ, பாகிஸ்தானுக்கு ஆதரவா இந்தியாவை தாக்குதலோ எதுவும் பண்ணலாம், அது அடுத்த லெவல் விளைவு, பெரிய லெவல்ல விளைவு.
ம், ம்.
என்ன காரணம்னா கண்டிப்பா அமெரிக்கா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குங்கிறத சீனாக்கு நல்லாவே தெரியும்.
ம், ம். இப்போ வர்த்தக ரீதியில சீனாவே அந்நியப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும் அதன் மூலியமா.
அதனால ஏற்பட்டுரும். ஸோ அதனால வந்து என்னன்னா நம்ம பல முறை சொல்லிட்டோம், 20 நாள்ல நம்ம என்ன செய்ய போறோம், எதுக்காக நம்ம இந்த நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தால் நம்ம எதுக்காக தான் எடுக்கிறோம், பெரிய லெவலில் நாங்கள் பாதிக்கப்பட்டுட்டே இருக்கிறோம் பல ஆண்டுகளா, இது நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம்.
ம். ம். ம், ம். ம். ம்.
இது சைனாக்கும் தெரியும்.
ம்.
பட் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நண்பர் அப்படிங்கிற முறையில கருத்து தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்துல சீனா இருக்கிற மற்றபடி இந்த விஷயத்துல பாகிஸ்தானுக்கு யாருமே உலகத்துல எந்த நாடும் பெருசா ஆதரவு தெரிவிக்க முடியாது, சப்போர்ட் பண்ண முடியாது.
ஓகே. ம்.
அதுதான் ஒரு அதுக்கு இக்கட்டான நிலைமை பாகிஸ்தான்.
ம். ஓகே.
அவ்வளவுதான்.
நிச்சயமா சார். இந்த விவகாரத்துல சாதி, மத பேத எல்லாத்தையும் கடந்து இந்தியர்களாக ஒன்றிணைந்திருக்கிறோம். இந்த பயங்கரவாதத்தை முற்றிலுமாக வேரறுக்க வேண்டும் என்ற நோக்கோடு எதிர்க்கட்சிகளாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களே, எதிர்க்கட்சி அவர்களும், தேசிய அளவிலே ராகுல் காந்தி அவர்களும் எல்லோரும் இந்த மத்திய அரசுடைய நடவடிக்கைக்கு நம்ம கட்டுப்பட்டு நம்ம ஒவ்வொருவரும் இராணுவ வீரர்களுடைய தலையாய அவர்களுடைய பணிகளை வந்து போற்றுகிறோம். நிச்சயமா வரக்கூடிய காலங்களில் இந்தியா எந்த மாதிரி சாமர்த்தியமா இந்த நடத்தி அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு வந்து நீதி வழங்கும் அப்படிங்கிற நம்ம எதிர்பார்க்கிறோம். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை எங்கள்கிட்ட பகிர்ந்தமைக்கு.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.